நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில தருணங்களால் பெண்கள் வந்து மறுமணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இல்லை அவங்களுக்கு ஏற்கனவே பிறந்த குழந்தைகள் தவறிடுறதுனால குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை செஞ்ச பிறகு மறுபடியும் குழந்தை பிறக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு ஏற்படுது. இந்த மாதிரி குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை செய்த பெண்கள் மறுபடியும் ஒரு குழந்தை பேறு பெறணும் அப்படின்னும் போது அவங்க முக்கியமாக என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு குழந்தை பேறு பெறணும் அப்படின்னும் போது கருக்குழாயாகப்பட்டது செயல் இழந்த கருக்குழாய் மறுபடியும் செயல் படணும் அப்படின்னா நம்ம வந்து துண்டிக்கப்பட்ட கருக்குழாயை வந்து என்ன முறையில் வந்து துண்டிக்கப்பட்டது, என்ன மெத்தட் ஆஃப் ஸ்டெர்லைசேஷன் அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க, எப்போ பண்ணியிருக்காங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேறு பெற்ற உடனே வந்து குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை பண்ணியிருப்பாங்க. சிலர் பல வருடங்கள் கழித்து laparoscopy மூலிமா பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன ப்ரொசீஜர் பண்ணியிருக்காங்க, எப்போ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய கருக்குழாய் எவ்வளோ அவ் அளவுக்கு அகற்றப்பட்டிருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும். நம்ம மறுபடியும் இவங்களுக்கு மாற்று சிகிச்சை செஞ்சு கருக்குழாய் துண்டிக்கப்பட்டதை இணைக்க போகிறோம் அப்படின்னா குறைந்தது ஒரு ஐந்துலேருந்து ஆறு சென்டிமீட்டர் அளவாவது கருக்குழாய் வந்து நம்மளுக்கு நீளம் உள்ளதா, நமக்கு வந்து எந்த ஒரு அடைப்பும் இல்லாமல் ஏற்பட்டதுனா தான் இவங்களுக்கு இயற்கையாக கருதரிக்கக்கூடிய தன்மையை வந்து நம்ம மறுபடியும் கொடுக்க முடியும். ரொம்ப குறுகிய அளவில் கருக்குழாய் இருக்குது, நிறைய வந்து கருக்குழாயோடைய அகலத்தை வந்து அகற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி பெண்களுக்கு நம்ம மறுபடியும் மாற்று சிகிச்சை செஞ்சு இவங்களுக்கு வந்து கரு கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து சோதனை குழாய் சிகிச்சை மூலிமா வந்து கருவை வந்து உட்படுத்தி கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்தி இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ மறுபடியும் குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சைக்கு அப்புறம் குழந்தை பேறு பெறணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் ஒன்று மாற்று சிகிச்சை, அதாவது டியூபல் ரீகேனலைசேஷன் அப்படின்ற ப்ரொசீஜரை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அப்படி இல்லைன்னா IVF icsi அப்படின்னு சொல்லக்கூடிய சோதனை குழாய் சிகிச்சைக்கு அவங்கள மேற்கொள்ளலாம். மாற்று சிகிச்சை செய்கிறதுல அவங்களுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் வெற்றி வாய்ப்பு இருக்கும். சோதனை குழாய் சிகிச்சையில் போகும்போது அவங்களுக்கு குறைந்தது அறுபதுலேருந்து இரண்டு முறை கருவை செலுத்தும் போது கியூமுலேட்டிவ் ப்ரெக்னன்சி ரேட்டுன்னு சொல்லுவோம், அது வந்து எண்பது சதவீதம் வரைக்கும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு செயல்முறைகளில் ஒவ்வொருத்தருக்கும் எது சாத்தியம் அப்படின்றத நம்ம கண்டு ஆராய்ஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக இவங்க குழந்தை பேறு பெற முடியும்.